தெனாலிராமன் மற்றும் திருடப்பட்ட கிணறுகள். நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு தெனாலிராமன் மற்றும் திருடப்பட்ட கிணறுகள் கதை சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பட்டனை அழுத்துங்கள். பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்யுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். மகாராஜா, இந்த மனிதன் தன் நிலத்தை விற்றுவிட்டார். ஆனால் கிணறுகள் இன்னும் அவருக்கே சொந்தமென்று கூறுகிறார். நிலம் வாங்கியவர், ஆமாம் உத்தம மன்னா, இவர் நிலத்தை மட்டுமே விற்றதாகவும் கிணறுகள் உட்படவில்லை எனவும் சொல்கிறார். இது என்ன வித்தியாசமான வழக்கு ராமா, நீயே இதை பார்த்துக்கொள். தெனாலிராமன், பரவாயில்லை மகாராஜா, புத்தியால் இதை சீர்ச்சுகிறேன். நீங்கள் சொல்கிறீர்களா கிணறுகள் உங்களுடையவை? அப்படியென்றால் அவை ஏன் மற்றவரின் நிலத்தில் இருக்கின்றன? ஓஹோ, என்னால் கிணறுகளை நகர்த்த முடியாது. என்னால் தவறு ஆனது. தயவு செய்து மன்னிக்கவும். அற்புதம் ராமா, புத்திசாலித்தனத்தால் நீ இன்னொரு முறையும் நீதியை நிலைநாட்டியுள்ளாய்.
எண்ணம் இசை animation சி. ரகுநாதன் தாம்பரம்.